ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் நிறுத்தி மெதுவா ஆனால் நேரா பேச ஆரம்பிக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்குதுங்க. இது இன்னொரு வருடம் ஆரம்பமான செய்தி மட்டுமல்லங்க. இது உங்கள் வாழ்க்கையில நீங்க இதுவரை ஓடிக்கொண்டே இருந்த பல எண்ணங்களை, பல முடிவுகளை, பல குழப்பங்களை ஒரு நிமிடம் நிறுத்தி கேள்வி கேட்க வைக்கிற தொடக்கமுங்க. எனக்கு மட்டும் ஏன் எதுவும் நிலைச்சு நடக்க மாட்டேங்குது? இங்கதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை சொல்லுதுங்க. அவர்கள் சொன்னது அப்படியே நடக்காதுங்க. நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டுமுங்க. இது கடுமையாக கேட்கலாமுங்க, ஆனா இது தண்டனை இல்லைங்க, இது உண்மைங்க. மிதுன ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் உங்களுடைய எதிர்காலத்தை முன்னாடியே எழுதி கொடுக்காதுங்க. அது இது நடக்கும் அது நடக்கும் வாக்குறுதியும் தராதுங்க. பிரபஞ்சம் கணிப்பு தராதுங்க, பிரபஞ்சம் பிரதிபலிப்பு தருமுங்க. நீங்க எப்படி சிந்திக்கிறீர்களோ அதே மாதிரி சூழ்நிலைகளை அது உங்ககிட்ட திருப்பி காட்டுமுங்க. நீங்க எப்படி முடிவு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி வாழ்க்கை பாதைகளை மீண்டும் மீண்டும் உங்கள் முன் கொண்டு வருமுங்க. நீங்க எடுத்த முடிவுகள், மாற்றிய முடிவுகள், பாதியில விட்ட விஷயங்கள், பயந்து தவிர்த்த சந்தர்ப்பங்கள், இதையெல்லாம் சேர்த்துதான் உங்கள் நாளைய வாழ்க்கை உருவாகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இப்போது ஒரு உண்மையான கடினமான கேள்விங்க. இதுவரை உங்கள் வாழ்க்கையில எத்தனை பேரிடம் உங்க மனக்குழப்பங்களை சொல்லி இருக்கிறீங்க? உங்கள் பயங்கள், உங்கள் சந்தேகங்கள், உங்கள் எதிர்கால குழப்பம், என்ன பண்ணலாம், எது சரி என்ற கேள்விகள் நம்ம ஆள் என்று நினைச்சு எத்தனை பேரிடம் உங்க மனசை திறந்தீங்க? அந்த நேரத்துல அவர்கள் கேட்டார்கள், ஆலோசனை சொன்னார்கள், ரிலாக்ஸ் பண்ணு என்று சொன்னார்கள். ஆனா காலம் போக போக அந்த ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையை எவ்வளவு தூரம் நிலையான இடத்துக்கு கொண்டு போனது? உங்க பிரச்சனை நீங்க அறிவில்லாதவன் என்பதால் அல்லங்க. உங்க பிரச்சனை நீங்க அதிகமா யோசிப்பவர் என்பதாலுங்க. ஒரே விஷயத்த பல கோணத்துல பார்க்கும் திறன் உங்களிடம் இருக்குதுங்க. ஆனா அதே திறன் தான் பல நேரங்கள்ல உங்களை ஒரே இடத்துல நிறுத்தி வைத்திருக்குதுங்க. நீங்க ஒருவரை நம்பினா அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஆலோசனையும் மனதில் ஓட்டிக்கொண்டே இருப்பீர்கள். அதுல எது சரி எது தவறு என்று முடிவெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வீர்கள். அதனால்தான் உங்க மனம் சோர்வடையும் போது அது வெளியில தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்குமுங்க. நான் சரியான முடிவு எடுத்தேனா, இது விட்டுட்டது தப்பா, இன்னும் காத்திருக்கணுமா, இப்ப முடிவு எடுத்தா பின்னாடி ரிஸ்க் ஆகுமா, இந்த கேள்விகள் ஒரு நாள் இல்லைங்க, பல இரவுகள்ல உங்க தூக்கத்தை மெதுவா களவாடி இருக்குமுங்க. இங்கதான் பிரபஞ்சத்தோட அடுத்த உண்மைங்க. பிரபஞ்சம் கிரகங்கள்ல இல்லைங்க, பிரச்சனை நேரத்துல இல்லைங்க. பிரச்சனை அந்த மாதிரியில் நல்ல வாய்ப்பு, பெரிய ஆசை, பல யோசனைகள், அதிக எதிர்பார்ப்பு, அதற்கு பிறகு குழப்பம், தாமதம், முடிவு மாற்றம், மனசோர்வு, மீண்டும் புதியதாக தொடங்கலாம்ங்கிற எண்ணம். இந்த சுழற்சி உங்க வாழ்க்கையில எத்தனை முறை நடந்திருக்குதுங்க? 2026ஆம் ஆண்டு இந்த சுழற்சியை கேள்வி கேட்கிற வருடமுங்க. பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தாங்க கேக்குது. இன்னும் எல்லா திசையிலும் ஓடிக்கொண்டே இருப்பாயா, இல்ல ஒரே திசையில நிதானமா நடக்க போகிறாயா? இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள் இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லைங்க. மிதுன ராசிக்காரர்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு குழப்பம், எவ்வளவு மனசுமை, எவ்வளவு தீராத கேள்விகள் இருக்கிறது என்று பிரபஞ்சம் நன்றாகவே அறிந்திருக்குதுங்க. இதுதான் தொடக்கமுங்க. ஜோதிடத்தை உடைக்கும் தொடக்கமுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு திசையில கொண்டு செல்லும் தொடக்கமுங்க. ஏனெனில் 2026ல மிதுன ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் குழப்பமாக பேசவில்லைங்க. நிதானமாக ஆனா மிக தெளிவா பேசுதுங்க. மிதுன ராசியோட வாழ்க்கை முறை விளக்கம். உங்கள் வாழ்க்கைய ஆழமா பார்த்தா ஒரு உண்மை தெளிவா தெரியுமுங்க. நீங்க சோம்பேறிகள் அல்லங்க, திறமை இல்லாதவர்களும் அல்லங்க. ஆனா உங்க வாழ்க்கையில அடிக்கடி நிலைத்த தன்மை இல்லாமல் போகுமுங்க. அதற்கு காரணம் விதியும் அல்லங்க, கிரகங்களும் அல்லங்க, அது உங்களோட வாழ்க்கை முறைங்க. மிதுன ராசிக்காரர்களோட மனம் எப்பொழுதும் வேகமாக இயங்குமுங்க. ஒரு விஷயம் கேட்ட உடனே அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீர்கள். ஒரு வாய்ப்பு வந்தால் அதை உடனே பிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உண்டாகுமுங்க. இது நல்ல சந்தர்ப்பம் போல இருக்கே என்று மனம் சொன்னால் அதற்குள் இருக்கும் ஆபத்துக்களை முழுமையா யோசிக்காம முன் செல்லும் பழக்கம் உங்களிடம் இருக்குமுங்க. நீங்கள் மனிதர்களை நம்பும் விதமும் வேகமானதுங்க. ஒருவரின் வார்த்தை பிடித்து விட்டால் அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து விடுவீர்கள். அந்த நம்பிக்கை தவறானது என்று உணரும் போது அதற்குள் நீங்கள் மனதளவில் அதிகமாக இணைந்திருப்பீர்கள். அதனால ஏமாற்றம் வந்தால் அது சிறிய வலியாக இருக்காதுங்க, அது ஆழமான மனதில பதியுமுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இன்னொரு முக்கியமான இயல்பு என்னன்னா, உணர்ச்சியினோட வேகம் சிந்தனையின் வேகத்தை விட அதிகமா இருக்குமுங்க. ஏதாவது ஒன்று உங்களை மகிழ்ச்சி அடை செய்தா அதற்குள் இருக்கும் உண்மைகளை பின்பு பார்த்து கொள்ளலாம்னு நீங்க நினைப்பீங்க. பிறகு பார்த்துக்கலாம், என்னால சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உடனே உருவாகுமுங்க. இந்த எண்ணமே பல நேரங்களை உங்களை சோர்வடைய செய்திருக்குதுங்க. நீங்க எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சமாளிக்க முயற்சி செய்வீர்கள். வேலை, குடும்பம், உறவு, எதிர்கால கனவுகள் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உங்கள் மனம் ஓய்வு எடுக்காமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்குமுங்க. வெளியில நீங்க உற்சாகமா தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள மெதுவாக ஒரு சோர்வு சேர்ந்து கொண்டிருக்குமுங்க. இப்போது உங்க வாழ்க்கையில நடந்த சுழற்சியை நினைத்து பாருங்கள்.
முதல்ல ஒரு நல்ல தொடக்கம் இருக்குமுங்க. ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு புதிய முயற்சி, ஒரு உறவு அல்லது ஒரு புதிய எண்ணம் உங்களை உற்சாகப்படுத்துமுங்க. இதுதான் என் வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிற நம்பிக்கையை உருவாக்குமுங்க. அதற்கு பிறகு நீங்க முழு முயற்சி எடுப்பீர்கள். யாரும் சொல்லாமலேயே உழைப்பீர்கள். இரவு பகல் பாராமல் சிந்திப்பீர்கள். குடும்பத்திலும் வேலைகளிலும் சிறிய முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குமுங்க. அந்த நேரத்துல இப்போது வாழ்க்கை சரியான பாதையில போகிறதுங்கிற நிம்மதி மனதுக்குள்ள வருமுங்க. அந்த நிலையில தான் திடீரென்று ஒரு பிரச்சனை, எதிர்பாராத செலவு, உறவுல பிரிதல், புரிதல் இல்லாமை, வேலை சார்ந்த அழுத்தம் அல்லது ஒரே நேரத்துல பல சிக்கல்கள், இந்த திடீர் மாற்றம் உங்களை குழப்பத்துல ஆழ்த்துமுங்க. நீங்கள் அமைதியா யோசிச்சு முடிவெடுக்காம மனம் வேகமா ஓட தொடங்குமுங்க. ஒரே விஷயத்த மீண்டும் மீண்டும் யோசிப்பீங்க. எந்த முடிவு சரி அப்படின்னு தெரியாம தாமதம் ஏற்படுமுங்க. சில நேரங்கள்ல அவசரமா ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு பிரச்சனையை மேலும் பெரிதாக்குமுங்க. சில காலம் கழித்து நீங்கள் மீண்டும் அதே நிலைக்கு வந்து நிற்பீர்கள். மீண்டும் ஆரம்ப நிலை, மீண்டும் எல்லாவற்றையும் புதிதாக தொடங்க வேண்டிய கட்டாயம், இந்த முறை சரியாக செய்வேன் என்ற உறுதி மீண்டும் மனதில் உருவாகுமுங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்கும் முறைங்க. இங்க ஒரு உண்மையை தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இது கிரகங்களோட விளையாட்டு மட்டுமல்லங்க, இது உங்களோட வாழ்க்கை முறைங்க. ஒரே மாதிரியான சூழ்நிலையில ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தா ஒரே மாதிரியான விளைவுகள் தான் கிடைக்குமுங்க. பிரபஞ்சம் என்ன பண்றது என்ன, அது ஒரு சூழ்நிலையை உருவாக்குதுங்க, ஒரு வாய்ப்பை உங்க முன் வைக்குதுங்க, ஒரு சோதனையை தருதுங்க. ஆனா அந்த சூழ்நிலையை நீங்கள் எடுக்கிற முடிவே உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்க. கிரகங்கள் சூழ்நிலையை உருவாக்கலாமுங்க, ஆனா அந்த சூழ்நிலை எப்படி நடப்பது அப்படிங்கறத தீர்மானிப்பது நீங்க தாங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் சிக்கல் தவறான முடிவுகளை எடுத்ததால் அல்லங்க. பெரும்பாலும் நீங்க அவசரமா முடிவு எடுத்ததாலோ அல்லது ஒரே விஷயத்துல பல முறை முடிவை மாற்றியதாலோ தான் சிக்கல் உருவாச்சுங்க. 2026ஆம் ஆண்டு இந்த முறைமையை உடைக்க வந்திருக்குதுங்க. இது வெளியிலிருந்து வந்து உங்களை மாற்றாதுங்க. இது உங்களுக்குள் ஒரு கேள்வியை எழுப்புங்க. இந்த முடிவை நான் உணர்ச்சியால் எடுக்கிறேனா அல்லது நிதானமா யோசித்து எடுக்கிறேனா? இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்கள் மெதுவாக ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்வீர்கள். எல்லா வாய்ப்பையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லா மனிதர்களையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லா சிக்கல்களுக்கும் உடனே பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் சிறிய இடைவெளி, ஒரு நாள், ஒரு இரவு, அமைதியான சிந்தனை, இந்த ஒரு இடைவேளையே உங்கள் வாழ்க்கை நிலைத்த தன்மையை கொண்டு வருமுங்க. முதலாவது நீங்க ஒரு குற்ற உணர்வு தோன்றலாமுங்க. நான் மெதுவா ஆகிவிட்டேனா, நான் ஒரு வாய்ப்பை இழந்து விட்டேனாங்கிற எண்ணம் கேள்வி வரலாமுங்க. ஆனா உண்மை என்னவென்றால் நீங்க மெதுவாக ஆகவில்லைங்க, நீங்க தெளிவாக ஆகிறீர்கள்ங்க. இந்த தெளிவு வந்த பிறகு உங்க வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் ஆரம்ப நிலைக்கு திரும்ப வேண்டிய அவசியம் குறையுமுங்க. முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாமுங்க, ஆனா அது நிலைத்ததா இருக்குமுங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களோட வாழ்க்கை முறை விளக்கமுங்க. இது எதிர்கால கணிப்பு அல்லங்க, இது உங்கள் வாழ்க்கைய உங்களுக்கே காட்டுகிற உண்மைங்க. போராட்ட ஆண்டுகள், பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலம் மிதுன ராசிக்குங்க. இந்த பகுதி இனிமையாக பேசுவதற்காக இல்லைங்க, இது பயமுறுத்துவதற்காகவும் இல்லைங்க. இது நீங்க இதுவரை அனுபவித்த ஆனா யாரிடமும் முழுமையா சொல்லாத அந்த உள்ளுக்குள்ளான போராட்டங்களை பெயர் வைத்து அழைக்கிற பகுதிங்க. உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியுமுங்க. எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது என்று நீங்க மனதுக்குள்ள நிம்மதி அடையும் அதே நேரத்துலதான் எதிர்பாராத ஒரு அடி வந்திருக்குமுங்க. வேலை ஓரளவு சரியாக இருக்கும், வருமானம் ஓரளவு கட்டுப்பாட்டில் இருக்கும், உறவுகள் சீராக இருப்பது போல தோன்றும், மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்துல தான் ஒரு திடீர் சிக்கல், ஒரு குழப்பம், ஒரு மனிதரோட மாற்றம், ஒரு பொறுப்பு, அந்த ஒரு விஷயம் போதுமுங்க உங்கள் மனம் மீண்டும் அமைதியை இழக்க. மிதுன ராசிக்காரர்களே, இந்த சிக்கல்கள் சத்தமாக வராதுங்க, மெதுவாக வருமுங்க. ஆனா வந்ததும் உங்கள் மனதை முழுவதும் ஆக்கிரமித்து விடுமுங்க. அந்த நேரங்கள்ல நீங்க யாரிடமும் உதவி கேட்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் மனதுல ஒரு பழைய எண்ணம் இருக்குதுங்க. நான் சமாளிச்சுக்குவேன், என்னால பாத்துக்க முடியும், யாரையும் சுமையாக்க வேண்டாம். இந்த எண்ணம் வெளியில் பார்த்தால் நம்பிக்கையாக தோன்றலாமுங்க. ஆனா அதே எண்ணம் தான் பிரபஞ்சத்தோட பார்வையில ஒரு சோதனையா மாறுதுங்க. நீங்க அகந்தை கொண்டவர்கள் இல்லைங்க. உங்களை உயர்த்தி காட்டும் பெருமை உங்களிடம் இல்லைங்க. உங்களிடம் இருப்பது உங்களோட திறமையில வைத்த நம்பிக்கைங்க. எனக்கு புரியும், நான் கற்றுக்கொள்வேன், நான் சமாளிப்பேன். இந்த நம்பிக்கை தான் பல நேரங்கள்ல பிரபஞ்சத்துக்கு வேறு விதமா தெரியுதுங்க. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமா கேக்குதுங்க, நீயே எல்லாம் செய்யலாம் என்றாயே, அதனாலதான் உதவி கிடைக்காத சூழ்நிலை உருவாகிறது. நம்பியவர்கள் மௌனமாகி விடும் நேரம் வருதுங்க. நெருக்கமாக இருந்தவர்கள் தூரமாகி விடுகிறார்கள்ங்க. இந்த மௌனம் தான் உங்களை அதிகமா காயப்படுத்துமுங்க. கோபம் வராதுங்க, சத்தமா சண்டை போட மனம் வராதுங்க. ஆனா மனதுக்குள்ள ஒரு கனமான கேள்வி எழுமுங்க. நான் எல்லோருக்காக இருந்தேனே, நான் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேனே, அப்ப எனக்கு மட்டும் ஏன் யாரும் வரல? இந்த கேள்வி ஒரு நாள்ல வராதுங்க. பல இரவுகள்ல மெதுவா உங்கள் மனதை சுற்றி வருமுங்க. இந்த போராட்ட காலங்கள்ல உங்க உணர்ச்சிகள் பகலில வெளியில வராதுங்க. ஆள் இரவுகள்ல அவை அனைத்தும் ஒரே நேரத்துல மேலே வருமுங்க. உடல் படுக்கையில இருக்குமுங்க, மனம் மட்டும் தூங்காம ஓடிக்கொண்டிருக்குமுங்க. பழைய உரையாடல்கள், பழைய முடிவுகள், விட்டுவிட்ட வாய்ப்புகள், நான் வேற மாதிரி செய்திருந்தா இப்ப வாழ்க்கை மாறி இருக்குமா, நான் ஏன் அந்த முடிவை எடுத்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் புதிய வழியோடு வருமுங்க. நீங்க பதில் தேடுவீர்கள். நேரத்திலே மனிதர்கள் உங்களிடமே, ஆனா எங்கும் உடனடி பதில் கிடைக்காதுங்க. அந்த மௌனம்தான் இந்த பகுதியினோட மிக முக்கிய அம்சம்ங்க. பிரபஞ்சம் அந்த நேரத்துல விளக்கம் தராதுங்க, காரணம் சொல்லாதுங்க. உங்களை அந்த கேள்விகளோடு தனியா விட்டுடுமுங்க. ஏனென்றால் அந்த பதிலை வெளியில இருந்து யாரும் சொல்ல முடியாதுங்க. அந்த பதில் உங்களுக்குள்ளதாங்க உருவாக்க வேண்டும்.
இந்த சோதனை காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உடைப்பதற்காக இல்லைங்க, உங்களை மெதுவா உணர வைப்பதற்காக, நீங்கள் எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க வேண்டியவர் அல்ல என்பதை புரிய வைப்பதற்காகங்க. உதவி கேட்பது பலவீனம் அல்லங்க அப்படிங்கிறத உணர வைப்பதற்காக இந்த காலகட்டம் வருதுங்க. இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள். வெளியில பெரிய மாற்றம் உடனே தெரியாமல் இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நிதானம் உருவாகுமுங்க. எல்லாவற்றையும் நான் தனியாக சுமக்க வேண்டியதில்லை, எல்லாவற்றுக்கும் உடனே பதில் தேட வேண்டியதில்லை. இந்த உணர்வே இந்த போராட்டத்தோட உண்மையான பலம்ங்க. மிதுன ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் இந்த காலத்துல உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த செய்துங்க. உங்களை தனியா நிறுத்தி உங்களை நீங்களே மறுபடியும் ஆழமா சந்திக்க வைக்குதுங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களோட போராட்ட ஆண்டுகளோட உண்மைங்க. 2026ல பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி என்னன்னா, மிதுன ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வரப்போகுதுங்க. ஆனா பலர் நினைப்பது போல இது பணம் குவியும் வருடமாகவும், திருமணம் உறுதியாகும் வருடமாகவும், அதிர்ஷ்டம் திடீரென வந்து கதவை தட்டும் வருடமாகவும் இருக்காதுங்க. இந்த உண்மையை முதல்ல மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டுமுங்க. ஏனெனில் இந்த வருடத்தோட நோக்கம் வெளியில மாற்றம் செய்வதல்லங்க, உங்களுக்குள் மாற்றத்தை உருவாக்குவதுதாங்க. இதுவரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையை எப்படி பார்த்தீர்கள் என்றால், எப்ப பணம் வரும், எப்ப வாழ்க்கை நிலை பெறும், எப்ப எல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிற கேள்விகளோடு தான் பார்த்திருப்பீங்க. ஆனா 2026ஆம் ஆண்டு அந்த கேள்விகளை மாற்றுதுங்க. நான் யார், எனக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும், எந்த விஷயம் எனக்கு அமைதியை தருகிறது என்ற கேள்வியை உங்களுக்குள் எழுப்புதுங்க. இந்த வருடம் பணம் குறித்த கவலைகள் இருக்கலாமுங்க, உறவுகள் குறித்த குழப்பங்களும் இருக்கலாமுங்க. ஆனா அவை இந்த வருடத்தோட மையம் அல்லங்க. இந்த வருடத்தின் மையம் உங்களோட அடையாளமுங்க. இதுவரை நீங்க பலரோட பார்வையில, பலரோட எதிர்பார்ப்புல, பலரின் கருத்துல உங்களை அமைத்து கொண்டிருக்கலாமுங்க. அந்த பழக்கம் மெதுவா உடைய ஆரம்பிக்குமுங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை கற்றுத்தருமுங்க. எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதுவரை நீங்கள் மனம் லேசானவர்களை பார்த்தால் உடனே உங்கள் எண்ணங்களையும் குழப்பங்களையும் எதிர்கால திட்டங்களையும் பகிர்ந்திருப்பீர்கள்ங்க. பேசினால் மனசு லேசாகும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த வருடம் உங்களை மௌனத்தின் மதிப்பை புரிய வைக்குமுங்க. மௌனம் என்பது தண்டனை அல்லங்க, மௌனம் என்பது பாதுகாப்புங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லோருக்கும் புரியும் என்று எதிர்பார்ப்பதை உங்களை சோர்வடைய செய்துங்க. இனிமேல் யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டாம் என்பதை நீங்கள் மெதுவா உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த உணர்வு உங்களுக்கு அமைதியை தருமுங்க. இதுவரை நீங்கள் உடனே பதில் சொல்லும் மனிதராக இருந்திருக்கலாமுங்க. யாராவது கேள்வி காட்டால் உடனே விளக்கம், யாராவது குற்றம் சொன்னால் உடனே தற்காப்பு, யாராவது ஆலோசனை சொன்னால் உடனே பதில். ஆனால் 2026ஆம் ஆண்டு இந்த பழக்கத்தை மெதுவா மாற்றுதுங்க. இனிமேல் நீங்கள் உடனே பதில் சொல்ல மாட்டீர்கள்.
கவனிப்பீர்கள். அந்த கவனிப்பு தான் உங்களுக்கு தெளிவை தருமுங்க. இந்த கவனிப்பின் மூலமா நீங்க மனிதர்களை புரிந்து கொள்வீர்கள். யார் உண்மையில உங்களுக்காக இருக்கிறார்கள், யார் வெறும் பேச்சுக்காக இருக்கிறீர்கள் என்பதையும் உணர்வீர்கள். இந்த உணர்வு பல தேவையில்லாத உறவுகளை அமைதியா விலக்கி விடுமுங்க. சண்டை இல்லாமல், விளக்கம் இல்லாமலுங்க. நீங்க உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். யாராவது கஷ்டத்துல இருக்கிறார்கள் என்றால் உடனே உதவ நினைப்பீங்க. ஆனா பல நேரங்கள்ல அந்த உதவி உங்களை காலியாக்கி இருக்குதுங்க. உங்கள் நேரம், உங்கள் சக்தி, உங்கள் மன அமைதி எல்லாம் செலவாகி இருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்குதுங்க. உதவி செய்வது தவறு அல்லங்க, ஆனா உங்களை மறந்து உதவி செய்வது சரியல்லங்க. இந்த வருடம் நீங்கள் உதவி செய்தாலும் ஒரு எல்லைக்குள் செய்வீர்கள். எவ்வளவு வரை, எதற்காக, யாருக்காக என்பதை தெளிவாக முடிவு செய்வீர்கள். இந்த எல்லை தான் உங்களை சோர்விலிருந்து காப்பாற்றுமுங்க. இதுவரை உங்கள் கோபம் வெளியில தெரியாமல் இருந்திருக்கலாமுங்க. நீங்க சத்தமா பேசாதவரா இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள் பல விஷயங்களை சேர்த்து வைத்திருப்பீர்கள். பேச முடியாத ஏமாற்றங்கள், சொல்ல முடியாத வலிகள். 2026ஆம் ஆண்டு இந்த கோபத்தை வெளியில காட்டாதுங்க. அதற்கு பதிலா தெளிவை உருவாக்குமுங்க. இது எனக்கு தேவையா, இது என் வாழ்க்கைக்கு சரியா என்ற கேள்விகள் உங்கள் முடிவுகளை வழிநடத்த ஆரம்பிக்குமுங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை என்றால் அந்த விஷயத்தை அமைதியா விட்டு விடுவீங்க. கோபம் இல்லாமல், சண்டை இல்லாமல் இதுவரை உங்கள் வாழ்க்கை வேகமாக ஓடி இருக்கலாமுங்க. வேகமான யோசனைகள், வேகமான முடிவுகள், வேகமான மாற்றங்கள். 2026ஆம் ஆண்டு அந்த வேகத்தை குறைக்குமுங்க. ஆனா அதற்கு பதிலா உங்க வாழ்க்கையில ஆழத்தை கொண்டு வருமுங்க. குறைவான முடிவுகள் ஆனால் நிலைத்த முடிவுகளுங்க. குறைவான பாதைகள் ஆனால் திரும்ப திரும்ப உடைக்கும் பாதைகள் அல்லங்க. இப்போது பிரபஞ்சம் சொல்லும் மிகப்பெரிய உண்மை இதுதாங்க. நீங்க மாறினால்தான் உங்க வாழ்க்கை மாறுமுங்க. கிரகங்கள் மாறவில்லை, நேரம் மாறவில்லை, விதியும் மாறவில்லை. மாற வேண்டியது உங்களோட அணுகுமுறைங்க, உங்களோட பழக்கம், உங்களோட முடிவு எடுக்கும் முறைங்க. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டாயப்படுத்தாதுங்க, பயமுறுத்தாதுங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் அமைதியா ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்குமுங்க. நீ இன்னும் பழைய வழியிலே நடக்க போறியா, இல்ல புதிய வழியை தேர்வு செய்ய போகிறாயா? இந்த கேள்விக்கான உங்கள் பதில் தான் உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை தீர்மானிக்க போகுதுங்க. இதுதான் 2026ல மிதுன ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் சொல்ற உண்மையான செய்திங்க. பிரபஞ்சத்தோட இறுதி செய்தி இது. எந்த பயணத்தோட முடிவு போல உங்களுக்கு இது இந்த பயணத்தோட முடிவு போல உங்களுக்கு தோன்றலாமுங்க. நீங்க இவ்வளவு நேரம் கேட்டதால் இதோ முடிந்து விட்டது என்று மனம் சொல்லலாமுங்க. ஆனா உண்மையில அதெல்லாம் இது முடிவு இல்லைங்க, இது ஒரு தேர்வுங்க. இதுவரை நீங்கள் கேட்ட வார்த்தைகள் ஒரு கதையாக இருந்திருந்தால் இப்போது பிரபஞ்சம் உங்களை அந்த கதையிலிருந்து வெளியே கொண்டு வந்து நேருக்கு நேர் நிறுத்தி இருக்குதுங்க. இரண்டு பாதைகளை காட்டுதுங்க. ஒரு பாதையில நீங்கள் ஏற்கனவே பல முறை நடந்திருக்கிறீர்கள். அந்த பாதை உங்களுக்கு புதிதல்லங்க. வலி, குழப்பம், தாமதம் எல்லாமே உங்களுக்கு பரிச்சயமுங்க. மற்றொரு பாதையில நீங்கள் இன்னும் முழுமையா நடக்கவில்லைங்க. அந்த பாதை பயமளிக்கலாமுங்க. ஏனென்றால் அதுல பழைய பழக்கங்களை விட்டு புதிய அணுகுமுறைகளை தேர்வு செய்யணுமுங்க. நீங்க இதை பின்பற்றினால் நீங்கள் ஒரே நாள்ல மாறிவிட மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையும் ஒரே நாள்ல அனைத்தையும் புரட்டி போடாதுங்க.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் நடக்குமுங்க. இதுவரை உங்கள் மனம் பல திசைகள்ல ஓடிக்கொண்டிருந்தா மெதுவா அது ஒரே திசையில நிலைக்க ஆரம்பிக்குமுங்க. உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு திரும்ப வருமுங்க. முதலாவது மாற்றம் மனிதர்களிடம் இருந்து வருமுங்க. இதுவரைக்கும் நீங்கள் எளிதாக அணுகக்கூடியவராக இருந்திருக்கலாமுங்க. எல்லோருக்கும் பதில் சொல்லும் மனிதராய், எல்லாவற்றுக்கும் விளக்கம் தரும் மனிதராய் இருக்கலாமுங்க. ஆனா நீங்க மாறியதும் குறைந்ததும் உங்கள் மௌனம் அதிகரித்ததும் மனிதர்கள் உங்களை வேறொரு விதமா கவனிக்க ஆரம்பிப்பார்களுங்க. நீங்க எதற்கு பேசவில்லை, எதற்கு உடனே பதில் சொல்லவில்லை, எதற்கு விலகி நின்றீர்கள் என்று அவர்கள் கவனிப்பார்கள்ங்க. அந்த கவனிப்பிலிருந்து மரியாதை உருவாகுமுங்க. நீங்க கேட்காமல், நீங்கள் நிரூபிக்காமல், நீங்கள் சண்டை போடாமல், மரியாதை என்பது வார்த்தைகளால் வாங்கும் விஷயம் அல்லங்க. எல்லைகளை வைத்தால் அது தானாக வருமுங்க. பணம் பற்றி பேசினால் இது திடீர் செல்வம் தரும் பாதை அல்லங்க. ஆனா மெதுவாக நிலைத்த வருமானம் உருவாகுமுங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில பணம் வந்ததும் போனதும் ஆகி இருக்கலாமுங்க. ஏனென்றால் நீங்கள் உணர்ச்சியின் அடிப்படையில பல முடிவுகளை எடுத்திருக்கலாமுங்க. இனி அது மாறுமுங்க. நீங்கள் நிதானமா முடிவெடுப்பீர்களுங்க. அளந்து பார்த்து செலவழிப்பீர்கள். தேவையற்ற சுமைகளை தவிர்ப்பீர்கள். அதனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்குமுங்க. அந்த நிலைத்த தன்மை தான் உங்களுக்கு நீண்ட கால நிம்மதியை தருமுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த தவறான மனிதர்கள் மெதுவாக சத்தம் இல்லாமல் விலக ஆரம்பிப்பார்கள்ங்க. அவர்களை நீங்கள் வெளியே தள்ள வேண்டியதில்லைங்க, சண்டை போட வேண்டியதில்லைங்க, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைங்க. நீங்கள் மாறியதும் உங்க எல்லைகள் தெளிவானதும் உங்களை பயன்படுத்த நினைத்தவர்கள் தாங்களாகவே விலகுவார்கள்ங்க. இந்த விலகல் முன்பு போல வலியளிக்காதுங்க. ஏனென்றால் அந்த நேரத்துல நீங்க ஏற்கனவே மனதளவில வளர்ந்திருப்பீர்கள். மிக முக்கியமா உங்க மன அமைதி அதிகரிக்குமுங்க. சிறிய விஷயங்களுக்கு மனம் பதறாதுங்க. எல்லாவற்றையும் உடனே சரி செய்ய வேண்டுங்கிற அழுத்தம் குறையுமுங்க. அந்த அமைதியிலிருந்து ஒரு புதிய உணர்வு பிறக்குமுங்க. இப்போ என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த உணர்வு தான் நீங்க பல வருடங்களா தேடிய உண்மையான பாதுகாப்புங்க. அது பணம் அல்லங்க, அது மனிதர்கள் அல்லங்க, அது உங்கள் உள்ளுக்குள்ள உருவாகுங்கிற தெளிவுங்க. நீங்க இதை புறக்கணித்தா இந்த பாதையும் உங்களுக்கு புதுசல்லங்க. இது நீங்க ஏற்கனவே நடந்த பாதை. மீண்டும் அதே சுழற்சிங்க, மீண்டும் அதே குழப்பம், அதே தாமதம், அதே முடிவை மாற்றும் பழக்கம். மீண்டும் அதே மனிதர்களை நம்புவீர்கள். மீண்டும் உங்கள் மனதை எல்லோரிடமும் திறப்பீர்கள். மீண்டும் உங்கள் எல்லைகளை சொல்லாமல் இருப்பீர்கள். மீண்டும் பரவாயில்லை என்று உங்களை நீங்களே சமாதானப்படுத்துவீர்கள். அதற்கு பிறகு மீண்டும் அதே கண்ணீர், அதே இரவு சிந்தனை, அதே கேள்விகள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி வலி, இப்படித்தான் நான் என்ன தவறு பண்ணினேன், எல்லாருக்கும் வாழ்க்கை போகுது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இந்த கேள்விகள் புதியவை அல்லங்க. நீங்கள் ஏற்கனவே உரை கேட்ட கேள்விகள்ங்க. பிரச்சனை என்னவென்றால் இந்த பாதையில பிரபஞ்சம் புதிய பாடம் சொல்லாதுங்க. அதே பாடத்தை மீண்டும் மீண்டும் உங்களிடம் காட்டுமுங்க. ஏனென்றால் நீங்க இன்னும் மாற தயாராக இல்லை என்று அது நினைக்குமுங்க. ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லைங்க. நீங்க அனுபவித்த எந்த வலியும் தண்டனை அல்லங்க, அது பயிற்சி. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு பாடமுங்க. ஒவ்வொரு குழப்பமும் ஒரு பயிற்சிங்க. ஒவ்வொரு மௌனமும் ஒரு கேள்விங்க.
பிரபஞ்சம் உங்களை உடைக்க முயற்சிக்கவில்லைங்க, உங்களை தயாரிப்படுத்தி கொண்டு இருக்குதுங்க. நீங்க குழப்பமானவர் என்பதால் அல்ல, நீங்கள் சிந்திக்கும் மனிதர் என்பதால் தான் பிரபஞ்சம் உங்களை அவ்வளவு நேரம் பயிற்சி செய்ததுங்க. ஏனென்றால் சிந்திக்கும் மனிதர்கள் தெளிவு வந்த பிறகு நீண்ட காலம் நிலைத்திருப்பாங்கங்க. இப்போது பிரபஞ்சத்தோட கடைசியா ஒரே ஒரு கேள்விங்க, நான் உனக்கு பயிற்சி கொடுத்தேன், இப்ப நீ தேர்ச்சி பெற தயாரா? இந்த தேர்வுல தோல்வி இல்லைங்க, மாறினால் முன்னேற்றம்ங்க, மாறவில்லை என்றால் மீண்டும் அதே பாடம்ங்க. தேர்வு உங்களிடமே இருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்த வரவில்லைங்க, உங்களுக்கு அதிகாரத்தை திருப்பி கொடுக்க வருதுங்க. இதுவே முடிவல்லங்க, இதுவே உண்மையான ஆரம்பங்க. ஜோதிடத்தை பற்றி பேசும்போது பெரும்பாலானவர்கள் ஒரே வார்த்தையை தான் சொல்வார்கள்ங்க, அதிர்ஷ்டம் வரும் இந்த வருடம், இந்த காலம் நல்ல காலம், இந்த கிரகம் மாறினால் வாழ்க்கை மாறும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களே, ஒரு கேள்வி உங்களுக்குள் எழாமல் இருக்காது. அதிர்ஷ்டம் என்றால் உண்மையிலே என்ன? அது எங்கிருந்து வருகிறது? அது எப்படி வேலை செய்கிறது? அது திடீர் என்று ஒரு நாள் வந்து விழுமா? அல்லது அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதா? இந்த கேள்விகளை எல்லோரும் யோசிப்பதில்லைங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்கள் யோசிப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் வெளிப்படையான பதில்களை விட உள்ளுக்குள் இருக்கும் உண்மையை தேடுபவர்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதிர்ஷ்டம் என்பது மந்திரம் அல்லங்க, அது வானத்திலிருந்து விழும் பரிசும் அல்லங்க, அது கண்மூடி நம்ப வேண்டிய விஷயமும் அல்லங்க. உண்மையான அதிர்ஷ்டம் என்பது நம்முடைய முயற்சிங்க, நம்முடைய கடின உழைப்புங்க, நம்முடைய ஒழுக்கமுங்க, நம்முடைய தொடர்ச்சி, நம்முடைய பொறுமை. இந்த எல்லாவற்றின் சேர்க்கை தான். இந்த எல்லாம் ஒன்றாக சேர்ந்த போது ஒரு நாள் வெளியிலிருந்து பார்க்கும் ஒருவருக்கு இவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு இது தோன்றுமுங்க. ஆனா அந்த அதிர்ஷ்டத்துக்கு பின்னால் நீண்ட நாட்களோட உழைப்பு இருக்குமுங்க, பல இரவுகளோட சோர்வு இருக்குமுங்க, பல தடவைகளோட தோல்வி இருக்குமுங்க, பல தடைகளோட எழுச்சி இருக்குமுங்க. மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் பல நேரங்களில் இப்போ நடக்குமா, இந்த வருடம் மாறுமா, இப்போதான் நேரமா சிந்திச்சு நேரத்தை வீணாக்கி இருக்கலாமுங்க. அந்த யோசனை தான் உங்களை அதிகமா சோர்வடைய செய்துங்க. ஏன்னா அந்த யோசனையில செயல் இல்லைங்க, அதுல தயாரிப்பு இல்லைங்க. உண்மை என்னன்னா நடக்க வேண்டியது நீங்கள் தயாரான பிறகே நடக்குமுங்க. பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டேதான் இருக்குதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று மட்டுமல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதையும். அதனாலதான் கண்மூடித்தனமா எதையும் நம்பாதீர்கள். அதே நேரத்துல எல்லாவற்றையும் மறந்து விடவும் வேண்டாமுங்க. உண்மையை மட்டும் பாருங்க, உங்க வாழ்க்கை முறையை பாருங்க. நீங்க எப்படி வாழ்கிறீர்கள், நீங்கள் எப்படி நாளை முடிக்கிறீர்கள், நீங்கள் எப்படி நாளை ஆரம்பிக்கிறீர்கள், இதுலதான் அதிர்ஷ்டத்தோட அடித்தளம் இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைக்கு பலர் எப்போதும் மனம் குழப்பமாக இருக்கிறார்கள், எப்போதும் சோர்வாக இருக்கிறார்கள், எதற்கும் உற்சாகம் வரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனா அந்த சோர்வுக்கு வெளியில காரணம் தேட வேண்டாங்க. பல நேரங்கள்ல அது நம்ம வாழ்க்கை முறையில இருக்குதுங்க. இரவு நேரங்கள்ல தொடர்ந்து கைபேசி, தொடர்ந்து செய்திகள், தொடர்ந்து ஒப்பீடுகள், தொடர்ந்து பயம், இவையெல்லாம் உடலை மட்டும் சோர்வடைய செய்யவில்லைங்க.
மனதையும் அமைதி இல்லாம செய்துங்க. நீங்க உண்மையாகவே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் வேண்டும்னு நினைச்சா ஒரு சிறிய பழக்கத்தை மாற்றுங்க. இரவு 9 முதல் 10 மணிக்குள்ள கைபேசியை ஓரமா வையுங்க. அந்த நேரத்தை உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள், உங்க மனதுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல தூக்கம் சோம்பேறித்தனம் அல்லங்க, அது ஒரு சிகிச்சைங்க, ஒரு மறுசீரமைப்புங்க. நீங்க எவ்வளவு நல்லா தூங்குறீங்களோ அவ்வளவு தெளிவா உங்க சிந்தனை இருக்குமுங்க. அவ்வளவு உறுதியானதா உங்களோட முடிவு இருக்குமுங்க. அதற்கு பிறகு காலை நேரம், காலை சீக்கிரம் எழுவது ஒரு பழக்கம் மட்டுமல்லங்க, அது ஒரு சக்திங்க. காலை நேரத்துல உலகம் இன்னும் அமைதியா இருக்குமுங்க. அந்த அமைதி மிதுன ராசிக்காரர்களோட வேகமான மனதுக்கு மிகப்பெரிய மருந்துங்க. பிரார்த்தனை பண்ணுங்கள், அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லை. பிரார்த்தனை என்பது வாழ்க்கைக்கு நன்றி சொல்வதுங்க. நன்றி உணர்வு வந்தால் மனசுல குறை குறையுமுங்க. குறை குறைந்தால் பயம் குறையுமுங்க. பயம் குறைந்தால் தெளிவு வருமுங்க. உணவிலும் கவனம் தேவைங்க. ஆரோக்கியமான உணவு உடலுக்காக மட்டுமல்லங்க, மனதுக்காகவுமுங்க. நீங்கள் என்ன சாப்பிடுறீர்களோ அதே உங்கள் சிந்தனையாக மாறுதுங்க. அதிகமா சோறு ஊட்டும் உணவு மனதை சோர்வடைய செய்யுமுங்க. எளிமையான சத்தான சுத்தமான உணவு மனதை தெளிவாக்குமுங்க. இந்த விஷயங்கள் சின்ன விஷயங்கள் போல தோன்றலாமுங்க, ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் இப்படித்தான் ஆரம்பிக்குதுங்க. நீங்க இப்படி உங்க வாழ்க்கைய ஒழுங்கா அமைத்து கொண்டால் பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை உங்கள் பாதையில கொண்டு வருமுங்க. அது மாயம் இல்லைங்க, அது அதிர்ஷ்டம் இல்லைங்க, இது இயற்கையோட விதிங்க. ஒழுங்கான வாழ்க்கைங்க, ஒழுங்கான வாய்ப்புகளை ஈர்ப்புக்குமுங்க. 2026ஆம் ஆண்டு முடிவுல மிதுன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குமுங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஆனா ஒன்று மட்டும் உறுதிங்க, உங்க சிந்தனை மாறுமுங்க, உங்க பழக்கம் மாறுமுங்க, உங்க வாழ்க்கை மாறுமுங்க. அந்த மாற்றம் தான் உண்மையான அதிர்ஷ்டமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கண்மூடி நம்பாதீங்க, அதே நேரத்துல காதை மூடி புறக்கணிக்கவும் வேண்டாமுங்க. உண்மையை மட்டும் பாருங்கள், செயலுக்கு இறங்குங்கள். இப்போ நடக்குமா என்று யோசித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். நான் இப்போ என்ன செய்கிறேன் என்று உங்களை நீங்களே கேளுங்கள். அப்பதான் நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க. மிதுன ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு முடிவில் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பாக வருமுங்க. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் நிலைத்ததாக இருக்குமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கேளுங்க, உங்களை நீங்களே நம்புங்கள், உங்க வாழ்க்கையை நீங்க பொறுப்போடு நடத்துங்கள். வாழ்க வளமுடன். எவ்வளவு நேரமாக நீங்கள் இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவு நேரமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு குழப்பம், எவ்வளவு மனசுமை, எவ்வளவு சொல்ல முடியாத உள் போராட்டம் இருக்கிறது என்பதையும் அது காட்டுதுங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக யாரும் இவ்வளவு நேரம் இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் வெளியில் பேசும் மனிதராக இருந்தாலும் உள்ளுக்குள் எத்தனை விஷயங்களை யாரிடமும் சொல்லாமல் சுமந்து கொண்டு நடக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். வெளியில் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் தான் உள்ளுக்குள் அதிகமாக குழப்பம் அடைவார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள். பல நேரங்களில் நீங்கள் சிரித்திருக்கலாம், பேசியிருக்கலாம், எல்லாம் சரி போல நடித்திருக்கலாமுங்க. ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னால் என்ன பண்றது, எந்த வழி சரி, வாழ்க்கை எங்க போகுது என்ற கேள்விகள் ஓடிக்கொண்டே இருந்திருக்குமுங்க. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒரே ஆசையோடு தான் போராடுகிறார்கள். எனக்காக இல்லை என்றாலும் என் குடும்பத்துக்காகவாவது வாழ்க்கை சரியாகணும், நான் பட்ட குழப்பம் அவர்களுக்கு வரக்கூடாது. இந்த எண்ணம் தான் உங்களை தினமும் எழ வைக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் மனம் உடைந்திருந்தாலும், நீங்கள் குழப்பத்தில் இருந்தாலும் உங்கள் பொறுப்புகளை விட்டுவிட்டு நீங்கள் ஓடவில்லை. ஒரு வழி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அமைதியாக தேடிக்கொண்டே நடந்து வந்திருப்பீர்கள். அந்த தேடல் பல நேரங்கள்ல உங்களை உள்ளுக்குள்ள சோர்வடைய செஞ்சிருக்கலாமுங்க. எனக்கு மட்டும் ஏன் தெளிவு வரல, எல்லோருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு குழப்பம் என்று நீங்களே உங்களை கேள்வி கேட்டிருக்கலாமுங்க. ஆனா அதே தேடல் தான் இன்று நீங்கள் இங்கே இந்த வார்த்தைகளை முழு கவனத்தோடு கேட்கிற நிலைக்கு உங்களை கொண்டு வந்திருக்குதுங்க. இந்த உலகத்துல உண்மையான தேடல் ஒருபோதும் வீணாகாதுங்க. உண்மையான சிந்தனை ஒருபோதும் மறக்கப்படாதுங்க. உள்ளுக்குள்ள எழும் கேள்விகள் கூட ஒரு நாள் பதில் வருங்க. 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரே நாள்ல புரட்டி போட போறது இல்லைங்க. ஆனா உங்க வாழ்க்கைக்கு ஒரு திசையை மெதுவா காட்ட ஆரம்பிக்குமுங்க. நீங்க இனிமேல் எல்லா கேள்விகளுக்கும் உடனே பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த வருடம் உங்களுக்கு புரிய வைக்குமுங்க. எல்லா வாய்ப்பையும் ஒரே நேரத்துல பிடிக்க வேண்டும் என்ற பழைய பழக்கம் மெதுவாக விலகுமுங்க. உங்க வாழ்க்கையில எதை தேர்வு செய்ய வேண்டும், எதை விட்டு விட வேண்டும், எந்த விஷயம் உங்களுக்கு அமைதி தருது, எது உங்களை குழப்புதுங்கிற பதில் தெளிவு வருமுங்க. அந்த தெளிவு தான் உங்களுக்கு உண்மையான மன அமைதியை தருமுங்க. நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கை என்றால் எல்லாம் சரியாக விடும் அப்படிங்கிற கண்ணை மூடி காத்திருப்பது அல்லங்க. நம்பிக்கை என்றால் நாள்தோறும் சிறு சிறு சரியான தேர்வுகளை தொடர்ந்து செய்வதுங்க. நீங்கள் இன்று உங்கள் மனதை சற்றாவது அமைதியாக கேட்கிறீர்களா? உங்கள் உடலுக்கு தேவையான ஓய்வை தருகிறீர்களா? உங்கள் நாளை ஒரு திசையோடு தொடங்க முயற்சி செய்கிறீர்களா? இந்த சின்ன விஷயங்களை மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களோட அடிப்படையில பிரபஞ்சம் உங்களுக்கு எதிராக இல்லைங்க. அது உங்களை குழப்பத்துல தள்ளவும் இல்லைங்க. நீங்கள் தெளிவாகும் வரை அது காத்திருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு நீங்க எவ்வளவு நிதானமா உங்களை புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு நிதானமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பிரபஞ்சம் கொண்டு வருமுங்க. அது சத்தமா இருக்காதுங்க, அது வெளியில பெரியதா தெரியாதுங்க. ஆனா நீங்க உள்ளுக்குள்ள உணர்வீங்க, என் மனசு இப்போ சற்று அமைதியா இருக்கு, நான் எல்லாவற்றுக்கும் உடனே பதில் தேட வேண்டியதில்லை, நான் இப்போ வாழ்க்கையை நான் கையாள ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு உணர்வுங்கிற வருமுங்க. அந்த உணர்வு தான் உண்மையான வெற்றிங்க. அந்த உணர்வு தான் உண்மையான பாதுகாப்புங்க. எல்லாமே நல்லதற்காக தான் நடக்குதுங்க. உங்களுக்கு புரியாத நேரங்களும் கூட அது உங்களை ஒரு தெளிவான மனிதராக மாற்றுவதற்காக தான் நடக்க வேண்டியதுங்க. சரியா நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க. பிரபஞ்சம் தாமதப்படுத்தலாமுங்க, ஆனா ஒருபோதும் உங்களை மறக்காதுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.